உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய பாடலை விளக்கமாக சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு கந்தர் அலங்காரத்தினுடைய பதினான்காவது பாடல். முதலில் பாடலை பார்த்துவிட்டு வரலாம். குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கொட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய், இரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பானி கொட்டிய கை ஆறு இரண்டு உடை சண்முகனே என்பது அருணகிரிநாதர் கருணையோடு அருளி செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய பதினான்காவது பாடல். மிகவும் அருமையாக இந்த பாடலிலும் அருணகிரிநாதர் முருகப்பெருமானுடைய குழந்தை பருவ நிகழ்வைத்தான் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். முருகனுடைய அந்த குழந்தை பருவ நிகழ்வையெல்லாம் பற்றி பேசுகின்ற போது மனதிலே ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கொட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய். இப்போது அருணகிரிநாதர் முருகனிடத்திலே ஒரு கோரிக்கையை வைக்கின்றார். அவருக்காகவா இந்த கோரிக்கையை வைக்கின்றார்? இல்லை இல்லை, நமக்காக இந்த கோரிக்கையினை அருணகிரிநாதர் வைக்கின்றார். முதல் வரியிலேயே போட்டு உடைக்கின்றார், குப்பாச வாழ்க்கையுள். அது என்ன குப்பாச வாழ்க்கை? நாம் எல்லோரும் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? இந்த மண்ணுலகத்திலே இருக்கக்கூடிய இந்த மாய வாழ்க்கை இருக்கிறதே, இந்த மாய வாழ்க்கை தான் மிகவும் உயர்வானது, இது நிலை பெறும் தன்மையுடையது என்று நினைத்து கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை என்பது ஒரு மாயை என்று நாம் பல பாடல்களில் ஏற்கனவே அருணகிரிநாதர் பதிவு செய்ததை சுட்டிக்காட்டி இருக்கிறோம். அப்படி இந்த ஐவரில் என்று சொல்லுகின்றார். கூத்தாடும் ஐவர்னா யாரு? ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் தான் இப்படி இந்த மாயத்தனமான இந்த வாழ்க்கையிலே கூத்தாடி கொண்டிருக்கிறது. அப்படி கூத்தாடி கழித்து கொட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாயின்னு சொல்றார். அப்படி பாசத்திலே அகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ம மனதினை ஈடேற்ற வேண்டும், இந்த மனத்தை ஈடேற்றுவாய் முருகா என்று கேட்கின்றார். இந்த மண்ணுலக வாழ்க்கைத்தான் நிலையானது என்று நினைத்து கொண்டு இந்த ஐந்து புலன்களும் ஆடிக்கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய என்னுடைய மனதை அதிலிருந்து நீ வெளியேற்றி வந்து உன்னுடைய திருவடிகளை சரணடைய செய்ய வேண்டும் என்று முதலிலே கேட்கின்றார். அடுத்து சொல்லுகிறார் பாருங்க, இரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய.
சில விஷயங்கள் நடக்கிறது. அதை நமக்கு இங்கே விவரித்து காட்டுகிறார். இரு நான்கு வெற்பும், ரெண்டு நாள்னு நம்ம வாய்ப்பாட்டில் சொல்லுவோம் இல்லையா கணக்கில், அதை அதைத்தான் இங்கே இரு நான்கும் என்று சொல்லுகின்றார். இரு நான்குனா என்ன? எட்டு. அப்போ எட்டு வெற்புங்கிற, அப்போ எட்டு மலைகள், எட்டு திக்கிலும் இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் சரிபாதியாக விழுகின்றனவா. ஏன் விழுது பார்ப்போம். அடுத்து மேருமலை இருக்கிறதே, அந்த மேருமலை குலுங்குகிறது. அடுத்தது விண்ணாரம் உய்ய, விண்ணிலே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் மகிழ்கிறார்கள். எதனால மகிழ்கிறார்கள்? ஏன் அப்படின்னா பண்ணிட்டான் இந்த murugan? அதுவும் ஆரம்பத்திலே நம்ம சொன்னோம், இவன் குழந்தை murugan, தவழக்கூடிய murugan. அப்படி இந்த murugan சப்பானி கொட்டிய கை ஆறு இரண்டு உடை சண்முகனே. சப்பானினா நம்ம ஏதோ பதினாறு வயது நிலை படத்தை நினச்சிக்க கூடாது, அந்த சப்பானி கிடையாது. இது தமிழ் பருவங்கள், தமிழிலே பிள்ளைத்தமிழ் பருவங்கள் என்று இருக்கின்றன. குழந்தையினுடைய மூன்றாம் மாதம் முதல் இருபத்தி ஓராம் மாதம் வரையிலான அந்த காலகட்டம் இருக்கிறதே, அந்த வாழ்க்கை பருவங்கள் மொத்தம் பத்து பருவங்களாக பிரிக்கப்படுகிறது. அவை என்னென்ன? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுதேர், சிறுபறை என்று என்று பத்து பருவங்களாக பிரிக்கப்படுகிறது. இதிலே வரக்கூடிய ஒரு பருவம்தான் இந்த சப்பானி பருவம். இந்த சப்பானி பருவத்திலே குழந்தை தவழ ஆரம்பிக்கிறது. ஒன்பது மாத குழந்தையாக இருக்கக்கூடிய குழந்தையை பற்றி சொல்லக்கூடிய பருவம்தான் சப்பானி பருவம். அப்போதான் அந்த குழந்தை தவழ்ந்து உட்கார ஆரம்பித்து கைகளை தட்ட ஆரம்பிக்கிறது. அப்படி கைகளை தட்டுவதற்குத்தான் சப்பானி பருவம் என்று பெயர். அப்படி சப்பானி கொட்டிய கை ஆறு இரண்டு உடை சண்முகனே. முருகப்பெருமான் ஒன்பது மாத குழந்தையாக இருக்கிறான். அப்படி ஒன்பது மாத குழந்தையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சப்பானி பருவம் அது. அந்த சப்பானி பருவத்திலே இரண்டு கைகளையும் கொட்டுகிறான் என்று சொல்லுகின்றார். இங்கே முதல் குறிப்பை பார்க்க வேண்டும். ஆறு இரண்டு என்று சொல்லுகின்றார். ஏன் அவருக்கு எத்தனை கரங்கள்? பன்னிரண்டு கரங்கள். ஆறு இரண்டு, அப்போ ஆறு ரெண்டு எத்தனை? பன்னிரண்டு. பன்னிரண்டு கரங்களையும் murugan கை கொட்டி அப்படி சப்பானி கொட்டுகின்ற போது எட்டு திக்கிலும் இருக்கக்கூடிய மலை சரிபாதியாய் விழுகிறது, மேருமலை குலுங்குகிறது, தேவர்கள் மகிழ்கிறார்கள் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். இப்படி மிக அருமையாக இந்த சப்பானி பருவத்தை நமக்கு இங்கே விவரித்து காட்டுகின்றார். பனிரெண்டு கரங்களை வைத்துக்கொண்டு முருகப்பெருமான் சப்பானி கொட்டினா அப்போ என்னெல்லாம் நடக்கும்? இந்த உலகம் உய்வதற்காக முருகப்பெருமான் சப்பானி கொட்டுகிறான் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். அதைத்தான் கை ஆறிரண்டு உடை சண்முகனே என்று சொல்லுகின்றார். நம்ம Kandhar Shashti கவசத்தில் வரும், பன்னிரு கையால் பாலனை காக்க அந்த வரிகள் வரும். பன்னிரண்டு கரங்களை பல இடங்களிலே நம்முடைய புலவர்களும் அடியார்களும் குறிப்பிட்டிருப்பார்கள். முருகனுக்கு முகங்கள் ஆறு. அதனால் தான் முருகப்பெருமானை தமிழ் கடவுள் என்று சொல்லுகின்றோம். முருகனுக்கு முகங்கள் ஆறு. தமிழிலே இருக்கக்கூடிய வல்லின மெல்லின இடையினங்கள் ஆறு. முருகனுக்கு கரங்கள் பன்னிரண்டு, தமிழ் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. முருகனுக்கு கண்கள் பதினெட்டு, தமிழ் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. முருகனுக்கு உண்டு ஒரு ஆயுதம், அது வேல். தமிழுக்கும் ஒரு ஆயுதம் இருக்கிறது, அது ஆயுத எழுத்து. இப்படி உருவிலே தமிழனாய் நிற்கிறான், தமிழாய் நிற்கிறான் murugan. அதனால்தான் தமிழ்க்கடவுள் முருகவேல் என்று அவனை குறிப்பிட்டு சொல்லுகின்றோம். இப்படி முருகப்பெருமான் தேவர்கள் மகிழ்வதற்காக மட்டும் சப்பானி கொட்டவில்லை. முதல் வரியிலேயே அருணகிரிநாதர் சொன்னது போல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனமாயை எல்லாம் மறந்தெறிந்து நமக்கு முக்தியை கொடுப்பதற்காகவும் அவன் சப்பானி கொட்டுகிறான். அவன் நம்முடைய மனத்தை அவன்தான் ஈடேற்றுவான் என்பதற்காக அருணகிரிநாதர் இங்கே இந்த பாடலை அழகுற அமைத்திருக்கிறார். இப்பாடலை அன்றாடம் பாராயணம் செய்வதனால் இந்த மண்ணுலக மாய வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு முருகனுடைய திருவடியை நாம் எளிதில் அடையலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.